வணக்கம், வாழ்க தமிழுடன். வண்ணத்தமிழ்_வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இயல்_6, விரிவானம், பாய்ச்சல், சா_கந்தசாமி. உண்மை கலைஞன் தன் கலையில் முழு ஈடுபாட்டை காட்டுவான். கலை நிகழ்வின் ஊடாக அவன் பெருமிதம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தன்னொத்த கலைஞர்களிடமிருந்து வேறுபட்டு தனக்கென தனி தன்மைகளை காட்டுவான். இவற்றின் மூலம் மற்றவரையும் ஈர்ப்பான். கலை ஈடுபாட்டில் அவனுக்கு வயதோ உடற்சோர்வோ பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. தன் கலையை பின்பற்ற தகுந்த வாரிசு உருவாகிற போது அவன் கொள்கிற மகிழ்ச்சி அளப்பரியது. இனி கதை. தெருமுனையில் ஏதோ சப்தம். ஆலோடி தூணை பிடித்து சுற்றி கொண்டிருந்த அழகு தலையை நீட்டி பார்த்தான். இவனையொத்த சிறுவர்கள் புழுதி பறக்க ஓடிக்கொண்டிருந்தார்கள். என்னவோ நடக்கிறது என்று நினைத்து சாலைக்கு வந்தான். தெருவின் முனையில் பெரிய கூட்டம். மேளம் கடகடவென்று இறைந்து கொண்டிருந்தது. ஊருக்கு இவன் புதிதாகையால் என்ன நடக்கிறது என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. நாதசுரமும் மேளமும் ஒன்றாக இழைந்து ஒலித்தன. இவன் குனிந்து பார்த்தான். இரண்டு கால்கள் மின்னல் வெட்டி மறைவது போல துள்ளி பாய்ந்து சென்றன. அந்த கால்கள் மனித கால்களிலிருந்து மாறுபட்டு பச்சையா நீலமா என்று தீர்மானிக்க முடியாத நிறத்திலிருப்பதை இவன் கண்டான். ஆள் உயர குரங்கு ஒன்று மரத்தின் மேலிருந்து கீழே இறங்குவது தெரிந்தது. தான் கண்டதை இவனால் நம்ப முடியவில்லை. கண்ணுக்கு தெரிந்தது நிஜமா என்கிற தவிப்பு.
இப்போது தான் கண்டது குரங்கல்ல, இது அனுமார் நினைவு இவனுக்கு வந்தது. இது அனுமார்தான். மனதில் அனுமாரை காணும் ஆவல் பெருக முண்டியடித்து கொண்டு கூட்டத்திற்குள் நுழைந்தான். அனுமார் வலது காலையும் இடது காலையும் மாறி மாறி தரையில் உதைத்து வேகமாக கைகளை வீசி நடக்க ஆரம்பித்தார். இவனும் கூட்டத்தோடு பின்னால் நடந்தான். கொஞ்ச தூரம் சென்றதும் அனுமார் ஒரு கடையில் தொங்கிய வாழைத்தாரிலிருந்து பழங்களை பறித்து எட்டியவர்களுக்கெல்லாம் கொடுத்தார். இவனுக்கும் அதில் ஒன்று கிடைத்தது. பழத்தை பையில் வைத்துக் கொள்வதா என்பதை இவனால் தீர்மானிக்க முடியவில்லை. யோசித்து கொண்டிருக்கையில் கூட்டம் வட்டமாக மாறியது. இவன் பின்னால் கொஞ்சம் நகர்ந்து மேளக்காரன் பக்கத்தில் நின்றான். சதங்கையும் மேளமும் நாதசுரமும் ஒன்றாக இழைந்தன. அனுமார் தாவி குதித்து குறுக்கும் நெடுக்குமாக பாய்ந்து சென்றார். நீண்ட வாள் மேலே சுழன்று சரேலென்று தரையில் படர்ந்து புழுதியை கிளப்பியது. சப்தத்தையும் ஆட்டத்தையும் தாங்கிக் கொண்டு இவனால் நிற்க இயலவில்லை. உடம்பே தன் வசமிழந்து போவதைப் போலிருந்தது. கைகளை மார்போடு இறுக அணைத்து கொண்டான். தானே அனுமாராக மாறுவது போல இவனுக்கு தோன்றியது. கால்களை தரையில் அழுத்தி ஊன்றி அனுமாரை பார்த்தான். அனுமார் கீச் கீச் என்று கத்திக்கொண்டே பந்தல் காலை பற்றி மேலே சென்றார். அனுமார் சப்தம் ஏதுமில்லாமல் மரத்தின் மேலே ஏறி பந்தலில் மறைந்தார். சிறிது நேரம் அனுமார் தென்படவில்லை. திடீரென்று மேளமும் நாதசுரமும் துரித கதியில் ஒலிக்கத் தொடங்கின. எதற்கென்று தெரியாமல் கூட்டம் திகைத்து பந்தலை நோக்குகையில் பெருங்குரல் எழுப்பியபடி அனுமார் பந்தல்கால் வழியாக கீழே குதித்தார். அனுமார் வாலில் பெரிய தீப்பந்தம் ஜுவாலை புகைவிட்டு கொண்டு எரிந்தது. கூட்டம் தானாகவே பின்னால் நகர்ந்தது. அனுமார் கால்களை தரையில் பதித்து உடம்பை ஒரு குலுக்கு குலுக்கினார். தீயின் ஜுவாலை மடிந்து அலை பாய்ந்தது. கைகளை தரையில் ஊன்றி அனுமார் கர்ணமடித்தார். சுருண்ட வாள் இவன் பக்கமாக வந்து விழுந்தது. கூட்டம் அச்சத்தோடு கத்தியபடி அலைக்கழிந்தது. அனுமார் பெரிதாக சிரித்து கொண்டு நின்றார். அனுமார் நின்றதும் கூட்டம் கொஞ்சம் அமைதியுற்றது. முன்னோக்கி நகர்ந்து வந்தது. அனுமார் நேசப்பான்மையோடு சிரித்து வாளை மேலே தூக்கிச் சுற்றினார். தீ வட்டமாக சுழன்றது. வேகம் கூட கூட கூட்டம் இன்னும் முன்னால் நகர்ந்து வந்தது. இவன் நெருங்கி அனுமார் பக்கம் சென்றான்.
தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. கீழே புரண்ட வாளை இவனை ஒத்த இரண்டு பேர் தூக்கி வந்தார்கள். அழகு அவர்கள் அருகில் சென்றான். வெகு நேரமாக வாள் சுமந்து வருவது ஒருவனுக்கு கஷ்டமாக இருந்தது போலும். அருகில் அழகு சென்றதும் வாளை கொடுத்துவிட்டு கைகளை நன்றாக உதறியவாறு, உன் பேரு என்றான். அழகு. கூட வார இல்ல? இவன் தலையசைத்தான். செத்த வச்சுக்க, வந்துடுறேன். இவன் கைகள் மொசுமொசுப்பான வாளை தடவிவிட்டன. அனுமார் நடையில் வேகம் கூடிற்று. அவருக்கு இணையாக வாளை தூக்கி கொண்டு இவனால் நடக்க முடியவில்லை. அனுமார் கூடவே ஓடினான். வயிறு வலிக்க இனி ஓட முடியாது என்று இவன் நினைக்கையில் அனுமார் நின்றார். இவன் தோளிலிருந்து வாளை கீழே இறக்கி போட்டுவிட்டு வெட்கத்தோடு கையை உதறிக்கொண்டான். கார் ஒன்று ஹாரன் அடித்து கொண்டு வந்தது. ஒருவன் கைகளை நீட்டி காரை வழிமறித்தான். அனுமார் எரிச்சலுற்றவர் போல வாளை சுருட்டி மேலே வீசி அவனை பின்னுக்கு இழுத்தார். கூடியிருந்தவர்களெல்லாம் விசில் அடித்து கைதட்டினார்கள். அழகு தரையிலிருந்து எம்பி எம்பி குதித்தான். அனுமார் செயல்களிலேயே அது ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் களிப்பூட்டுவதாகவும் இவனுக்கு இருந்தது. கார் வேகம் குறைய மெல்ல ஊர்ந்து முன்னே வந்தது. அனுமார் பின்னுக்கு நகர்ந்து சென்றார். காரிலிருந்தவன் பணத்தை எடுத்து அனுமார் பக்கம் நீட்டினான். அனுமார் மேளக்காரனை பார்த்தார். அவன் அவசர அவசரமாக முன்னே வந்து பணத்தை வாங்கி மடியில் கட்டி கொண்டான். கார் செல்ல கூட்டம் சிதற அனுமார் தெற்காக நடக்க ஆரம்பித்தார். இவன் ஓடிப்போய் வாளை தூக்கி தோளில் வைத்து கொண்டான். ஆட்டமில்லாமல் அனுமார் நடக்க நடக்க தொடர்ந்து வந்த கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. வாளை தோளுக்கு ஏற்றி அனுமாரையே பார்த்து கொண்டிருந்தான். இருந்தாற்போல இருந்து அனுமார் துள்ளி பாய்ந்தார். இவன் தோளிலிருந்து வாள் நழுவி தரையில் விழுந்தது. அதை பிடிக்க இவன் குனிந்தான். அனுமார் இன்னொரு பாய்ச்சல் பாய்ந்து வேகமாக ஆட ஆரம்பித்தார். வர வர ஆட்டம் துரிதகதிக்கு சென்றது. பதுங்கியும் பாய்ந்தும் ஆடினார். ஆட ஆட புழுதி புகை போல எழுந்தது. கழுத்துமணி அறுந்து கீழே விழுந்தது. ஒன்றையும் பொருட்படுத்தாமல் ஆட்டத்தில் தன்னை இழந்தவராக ஆடினார்.
மேளமும் நாதசுரமும் அவர் ஆட்டத்தோடு இணைந்து செல்ல முடியவில்லை. தடுமாறிவிட்டது. மேல் மூச்சு வாங்க அனுமார் ஆட்டத்தை நிறுத்தினார். மேளமும் நாதசுரமும் நின்றன. அயர்ச்சியோடு மேளக்காரன் தோளிலிருந்து தவுளை இறக்கி கீழே வைத்தான். ஆட்டம் முடிந்தது தீர்மானமாகியது போல எஞ்சியிருந்த கூட்டமும் அவசர அவசரமாக கலைய ஆரம்பித்தது. அனுமார் வாயால் மூச்சு விட்டு கொண்டு ஆலமரத்தில் சாய்ந்து கொண்டார். மேளக்காரன் ஆட்டத்தில் சேர்ந்த பணத்தை கணக்கு பார்த்து பிரித்தான். அனுமாரிடம் அவர் பங்கை நீட்டினான். அவர் ராமுவிடம் கொடுக்கும்படி சைகை காட்டினார். மேளக்காரன் ஒரு முறைக்கு இரண்டு முறையாக எண்ணி ராமுவிடம் பணத்தை கொடுத்தான். மரத்தில் சாய்ந்து நின்றிருந்த அனுமார் நடக்க ஆரம்பித்தார். ராமு புழுதியில் புரண்ட வாளை அவசரம் இல்லாமல் வந்து மெல்ல தூக்கினான். சுமைதாங்கி கல் மீது உட்கார்ந்திருந்த அழகு அனுமார் போவதை பார்த்து வேகமாக கீழே குதித்து வந்து வாளை எடுத்து தோளில் வைத்து கொண்டான். ஆற்றங்கரையொட்டி சின்ன கோயில். என்ன கோயில் என்று இவனுக்கு தெரியவில்லை. கோயில் தூணில் சாய்ந்து கொண்டு அனுமார் உட்கார்ந்தார். இவன் ராமுவோடு வாளை கீழே போட்டுவிட்டு கையை மாறி மாறி உதறிக்கொண்டான். அனுமார் கால்களை நீட்டி நன்றாக தூணில் சாய்ந்து பெரிதாக கொட்டாவி விட்டார். அனுமார் நிமிர்ந்து உட்கார்ந்து வாளை பிடுங்கி போட்டார். அப்புறம் வாய், இடுப்பு வேட்டி, மார்பு கச்சை, ராமர் படம், கால் சதங்கை, கை சதங்கை ஒவ்வொன்றையும் எரிச்சலோடு வீசி எறிவது போல் இவனுக்கு தோன்றியது. அனுமாருக்கு என்ன ஆகிவிட்டது என்று தன்னையே கேட்டுக்கொண்டான். இருமல் வந்து விட்டு விட்டு இருமி இருமி காரி உமிழ்ந்தார். இவனுக்கு அழுகை வருவது போல் இருந்தது. இவனை பார்த்தார். இவன் அனுமாரை பார்த்து சிரித்தான். கிட்டே வரச் சொல்லி சைகை காட்டினார். மெதுவாக அருகே சென்றான். கையை பற்றி கொண்டு, ஆட்டமெல்லாம் பாத்தியா என்றார். பார்த்தேங்க, ரொம்ப ஜோருங்க. வால்ல நெருப்பு கட்டிக்கிட்டப்ப ஊரே எரிய போகுதுன்னு நினைச்சேன். அனுமார் கையை தரையில் அடித்து பெரிதாக சிரித்தார். சிரிப்பு இருமலாக மாறியது. இரும இரும கண்களில் நீர் முட்டியது. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ரொம்ப ஆசைங்க. ம், அப்படியா? எங்க ஒரு சின்ன ஆட்டம் ஆடி காட்டு, உனக்கு வருமானு பார்க்கறேன். எழுந்து தரையில் கிடந்த வாளை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு சதங்கையை எடுத்தான். அனுமார் எழுந்து நின்று பெரிதாக இவனுக்கு பயம் உண்டாகும் வரையில் சிரித்தார். கையிலிருந்த சதங்கை கீழே நழுவ அச்சத்தோடு அனுமாரை பார்த்தான்.
அனுமார் தூணில் சாய்ந்து, பரவாயில்ல, கட்டிக்கிட்டே ஆடு என்றார். காலில் சதங்கையை சுற்றி கொண்டு அனுமார் மூஞ்சியை எடுத்து மாட்டிக்கொண்டு தான் கண்டதையெல்லாம் மறுபடியும் மனதில் இருத்தி ஆட்டத்தை ஆட ஆரம்பித்தான். முதலில் மரத்திலிருந்து கீழே குதிக்கும் ஆட்டத்தை ஆடினான். இவன் ஆட்டம் தாளகதிக்கு ரொம்பவும் இணங்கி வருவது அனுமாருக்கு மகிழ்ச்சி அளித்தது. உம் உம் என்று தலையசைத்தார். ஆனால் நேரம் ஆக ஆக அடி தப்பியது. தன்போக்கில் ஆடினான். அனுமார் முகத்தை சுளித்தார். இவன் ஆட்டம் பொறுக்க முடியாததாகப்பட்டது. இங்க பாரு. அனுமார் தாவி குதித்து முன்னே வந்து மெல்ல அடி போட்டு ஆடத் தொடங்கினார். லேசாக ஆரம்பமான ஆட்டம் சில நொடிகளிலேயே துரித கதியில் இறங்கியது. இவன் இமைக்காமல் ஆட்டத்தையே பார்த்து கொண்டிருந்தான். துள்ளியும் பாய்ந்தும் பெருங்குரலில் ஊர் நடுங்க கூச்சலிட்டும் ஆடிய அனுமார் வெற்று வெளியில் ஒரு சின்ன பையன் முன்னே ஆடுவதை திடீரென்று உணர்ந்து வெட்கமுற்றவர் போல ஆட்டத்தை நிறுத்திவிட்டு, என்ன பார்த்துக்கிட்டியா என்று கேட்டார். பேச்சின் தொனி மாறியிருப்பதைக் கண்ட அழகு தலையசைத்தான். எங்க இப்ப ஆடு பார்க்கலாம். அழகு ரொம்ப நிதானமாக ஆடினான். அனுமார் தன்னை மீறிய சந்தோஷத்தில், பேஸ் பேஸ், உடனே பிடிச்சுக்கிட்டியே என்றார். அவர் உற்சாகம் இவனை களிப்புற வைத்தது. துள்ளி முன்னே வந்தான். வால்ல பந்தம் கட்டிட்டு ஆடுற ஆட்டத்தை ஆடு. அழகு சாய வேட்டியை வாளின் நுனியில் சுற்றி நெருப்பு வைத்தான். சாய வேட்டி கருகி அணைந்தது. வாயால் ஊதி நெருப்பை கனிய வைத்து பெரிதாக கத்திக்கொண்டு அனுமாரை நோக்கி பாய்ந்தான். கண்களை மூடி வாயால் மூச்சு விட்டு கொண்டிருந்த அனுமார் திடுக்கிட்டதைப் போல கண் விழித்தார். அழகு கைகளை முன்னே நீட்டி சிரித்தான். இவன் சிரிப்பு அவருக்கு எரிச்சல் ஊட்டியது. உம் ஆடுல. மாறாத புன்னகையோடு துள்ளி துள்ளி கையும் காலும் குழைந்து நெளிய ஆடினான். அனுமார் அவனை உற்று பார்த்தார். மனம் தன்னிலை இழந்தது. கையை தரையில் ஓங்கி அடித்தார். அழகு முன்னே வந்து பாய்ந்து பின்னால் காற்றில் மிதப்பது போல சென்றான். அனுமாரால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. எழுந்து அம்பு போல முன்னால் பாய்ந்தார். இவன் ஒரு கணம் நிதானித்து விரிந்த அனுமார் கை இடுக்கில் புகுந்து வெளியே சென்றான். பாய்ந்த வேகத்தில் கீழே விழப்போன அனுமார் தரையில் கையூன்றி சமாளித்து நின்று வெறுமை நிறைந்த மனதோடு இவனை திரும்பி பார்த்தார்.
அழகு பற்களெல்லாம் வெளியே தெரிய சப்தமாய் சிரித்து கைகளை ஆட்டி எம்பி எம்பி காற்றில் மிதப்பது போல முன்னே வந்தான். அனுமார் அவனையே பார்த்து கொண்டிருந்தார். அருகில் வந்த அவன் தலையை ஒயிலாக ஒரு வெட்டு வெட்டி பின்னுக்கு சென்றான். என்னடாலே எனக்கா பாச்சா காட்டுற? அனுமார் கத்திக்கொண்டே அவனை பிடிக்க பாய்ந்தார். அவன் குனிந்து பிடியில் சிக்காமல் நழுவ அனுமார் கால்கள் பின்னிக்கொள்ள தரையில் விழுந்தார். அழகு அனுமார் விழுந்ததை கவனிக்காமல் தன் ஆட்டத்தில் மூழ்கியவனாய் களிப்பும் உற்சாகமும் பொங்க வேகமாக ஆடிக்கொண்டிருந்தான். நூல்வெளி. தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பில் பாய்ச்சல் எனும் கதை இடம்பெற்றுள்ளது. இதன் ஆசிரியர் சா. கந்தசாமி. இவர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் எழுதிய சாயாவனம் புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றார். விசாரணைக்_கமிசன் என்னும் புதினத்திற்கு சாகித்திய_அகாதெமி_விருது பெற்றுள்ளார். சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதையும் பெற்றுள்ளார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் பதினொன்றுக்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். தொலைந்து போனவர்கள், சூரியவம்சம், சாந்தகுமாரி முதலியவை இவர் எழுதிய புதினங்களுள் சில. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போமா? இந்த காணொளி தங்களுக்கும் தங்களை சார்ந்தோருக்கும் பயனுடையதாக இருந்தால் விருப்பம் தாருங்கள், பயனாளராய் சேருங்கள். என்றும் அன்புடன் சா. மோகனராசு, வண்ணத்தமிழ்_வகுப்பறை. நன்றி, வணக்கம்.